நான் உனக்கு போதித்து உன்னை நடத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் எளிய போதனைகளை அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்படி போதனைகள் பாரமானவைகள் அல்ல, கஷ்டமானவைகளும் அல்ல. எளிதாய் அவைகளை நாம் கடைபிடிக்க முடியும். அவர் நமக்கு போதிக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போதனையை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லித்தர விரும்புகிறார் தெரியுமா? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். சண்டை போடுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, பிசாசின் பிள்ளைகள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். நாம் இருக்கிற நம்முடைய வாழ்வின் எல்லா மட்டங்களிலும் பிரச்சனைகள் சர்வ சாதாரணமாய் வரும். வேலை பார்க்கிற இடங்களிலே கருத்து வேறுபாடுகள் வரும். குடும்பத்துக்குள்ளே ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு வரும். சமுதாய வாழ்விலே நாம் இருக்கிற சபைகளிலே கருத்து வேறுபாடுகள் வரும். கருத்து வேறுபாடுகளை சண்டை அளவிற்கு நாம் எடுத்து சென்று விடக்கூடாது. கருத்து வேறுபாடுகள் வருகிற இடங்களிலெல்லாம் சமாதானமாய் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் சொல்வதைத்தான் எல்லாரும் கேட்க வேண்டும் என்கிற அந்த ஒரு காம்ப்ளெக்ஸ் தான் ஏராளமான பிரச்சனைகளுக்கு காரணம். உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம், நீங்கள் பெற்றோராக இருக்கலாம், நீங்கள் சொல்வதைத்தான் அவர்கள் கேட்க வேண்டும் என்று நாம் பிடிவாதம் பிடிக்கக்கூடாது. ஒருவேளை அவர்கள் ரொம்ப சின்னவர்களாக இருக்கும்போது நம்ம எதிர்த்து பேச அவர்களால் முடியாது. ஆகவே நாம் சொல்வதையெல்லாம் அவர்கள் கேட்டுக்கொள்வார். நாமும் பெரிய அதிகாரி போல் நடந்து கொள்வோம். நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் வளர வளர நாம் சொல்லுகிற எல்லாவற்றையும் அவர்கள் கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் நாம் எதிர்பார்ப்போம். ஆகவே தான் சண்டைகள். வேதம் சொல்லுகிறது, கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது தாழ்மையான இருதயத்தோடு நீங்கள் சமாதானமாய் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் சமாதானமாய் நடந்து கொள்ளுங்கள். நாளானது அதை விளங்க பண்ணும்.
நீங்கள் சொல்லுகிற காரியங்களை உங்கள் மேல் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், உங்களுக்கு கீழ் உள்ள ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், உங்கள் குடும்பத்திலும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவ மனிதர், ஆண்டவருடைய சமூகத்தில் அவருடைய போதனையின்படி நடக்க விரும்புகிறவர்கள். அவருடைய போதனை தான் சொல்லுகிறது, நீங்கள் சமாதானம் உள்ளவர்களாயிரு. உள்ளத்தை எப்போதும் பிரச்சனைகளுக்கு இடமளித்து விடாதிருங்கள். உள்ளே வருகிற எந்த காரியமாக இருந்தாலும் அதை ஆண்டவரிடத்திலே கொண்டு செல்லுங்கள். ஒரு பூரண சமாதானத்தை அவர் உங்களுக்கு தருவார். ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். நமக்கு வெளியே எத்தனை பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தாலும் இருதயம் மாத்திர சமாதானமாய் இருக்க வேண்டும். அந்த சமாதானத்தை தான் மற்றவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனையிலே தலையிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அந்த இடத்துல தலையிட்டு அதை சமாதானம் படுத்துவதற்கு என்ன உண்டோ எல்லாவற்றையும் அதில் பெரிய பெரிய சண்டைகளே வரலாம். ஒரு ஊழிய ஸ்தாபனத்தோடு நான் ஊழியம் செய்து கொண்டிருந்த பொழுது அந்த ஊழியத்திலே கூட பிறந்த அண்ணன் தம்பி 2 பேர் அந்த ஊழியத்தை நடத்தி கொண்டிருந்தார். அந்த 2 பேர்களுக்குள்ளும் ஒரு முறை கருத்து வேறுபாடு வந்து அது பெரிய ஒரு சண்டையாய் வளர்ந்து வந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த இடத்துல ஆண்டவர் சமாதானமாய் நடத்துவதற்கு என்னை பயன்படுத்தினார். நான் 2 பேருக்கும் நடுவில் நின்று சமாதானப்படுத்துவதற்காகத்தான் நான் பேசினேன். அதனாலே அந்த இளையவர் என் மேல் மிகுந்த கோபம் கொண்டார். இவன் யார் எங்கள் குடும்ப பிரச்சனையிலே தலையிடுவதற்கு என்றெல்லாம் கோபப்பட்டார். என்னை ஜென்ம பகையாய் பகைத்தார். ஒரு சில நேரங்களில் நான் நினைத்தேன், எனக்கு ஏன் இந்த வேலை, இது நமக்கு தேவையா என்று கூட யோசித்தேன். ஆனால் அடுத்த வினாடி பூரண சமாதானம் எனக்குள் இருந்ததினால், நான் சமாதானம் பண்ணுவதற்காகவே அழைக்கப்பட்டவன், ஆகவே நான் சமாதானம் பண்ணி வைத்தேன். நாட்கள் கடந்து சென்றது, வருஷங்கள் ஓடிவிட்டது. இன்று வரை அந்த இளையவர் என்னோடு பேச மாட்டார். அவர் என்னை இன்னும் ஒரு எதிரியாகவே அவர் பாவித்துக் கொண்டிருக்கிறார்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க, சமாதானமாக இருக்கிறார்கள். அது போதும், அது போதும். சத்தியத்தை சொன்னதினாலே நாம் சத்துருவானால் கூட பரவாயில்லை, சமாதானம் பண்ணுவோம். நீங்கள் இருக்கிற இடங்களிலே, வேலை பார்க்கிற இடங்களிலே, தொழில் செய்கிற இடங்களிலே கருத்து வேறுபாடுகள் கட்டாயம் வரும். நீங்கள் இருக்கிற சபைகளிலே பிரச்சனை வரும். நீங்கள் உடனடியாய் தலையிட்டு சமாதானப்படுத்துங்கள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் எங்களோடு தெளிவாய் நீர் பேசுகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்றும் சொல்லியிருக்கிறீரப்பா. நான் உம்முடைய பிள்ளை, நாங்கள் உம்முடைய பிள்ளைகள். எந்த நிலைமையிலும் சண்டையை தூண்டிவிட மாட்டோம். சமாதானமாய் செல்வதற்கான வழிமுறை பேசுவோம். அதிலே நாங்கள் சத்துருவானாலும் பரவாயில்லை, சமாதானம் பண்ணுகிறவர்களாக எப்பொழுதும் எங்களை வைத்துக்கொள்ளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.